இந்தியாவில் உடல் பருமன் கொண்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் நாற்பத்தி நான்கு கோடிக்கும் அதிகமான இந்தியர்கள் அதிக எடை அல்லது உடல் பருமனாக இருப்பார்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நகர்ப்புறங்களில் வசிப்பவர்களில் ஐந்தில் ஒருவர் உடல் பருமனாக இருப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் மோசமான உணவு வகைகள் மற்றும் உடல் செயல்பாடு இல்லாமை ஆகியவற்றால் குழந்தைகளுக்கும் உடல் பருமன் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் நாக்பூர் எய்ம்ஸ் உட்பட அனைத்து மத்திய அரசு மருத்துவமனைகளிலும் உணவுப் பொருட்களில் இருக்கும் எண்ணெய் மற்றும் சர்க்கரை அளவுகளை பட்டியலிட்டு பலகைகள் வைக்க மத்திய சுகாதார அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீரிழிவு, இதய நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு எதிரான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மருத்துவர்கள் மற்றும் சுகாதார ஆதரவாளர்கள் இதை பார்க்கிறார்கள். இந்த எச்சரிக்கை வாசகம் இடம்பெறும் பட்டியலில் மேலும் பல உணவுகளும் சேர உள்ளன. உடலுக்கு தேவையில்லாத உணவை நீக்குவதற்கான முதல் படி இதுவாக கருதப்படுகிறது. சமோசா, ஜிலேபி ஆகிய இரண்டு உணவுகளும் உடலுக்கு தீங்கானது என்று கூறப்படுகிறது. சிகரெட்டுகளில் எச்சரிக்கை வாசகம் இருப்பது போல சமோசா, ஜிலேபி அடைத்து விற்கப்படும் பாக்கெட்டுகளில் உள்ள லேபிளில் இந்த எச்சரிக்கை வாசகம் விரைவில் இடம்பெற உள்ளது என்று இந்திய இருதயவியல் சங்கத்தின் நாக்பூர் பகுதி தலைவர் அமர் அமலை தெரிவித்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, இந்தியர்கள் உணவில் தேவைக்கு அதிகமாக இரண்டு மடங்கு உப்பை சேர்த்துக் கொள்வதாக மத்திய அரசின் ஐ சி எம் ஆர் அமைப்பு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. உணவில் உப்பு அதிகம் சேர்த்துக் கொள்வது உயர் ரத்த அழுத்தம், பக்கவாதம், இதய நோய்கள், சிறுநீரக கோளாறுகளுக்கு வழிவகுக்கும் என தெரிவித்துள்ளது. ஒருவர் தினசரி ஐந்து கிராம் உப்பை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், ஆனால் இந்தியாவில் இது ஒன்பது புள்ளி இரண்டு கிராமாக உள்ளதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக வாசுதேவன்.